ஏய் என்னடி இப்படி உட்கார்ந்துருக்க? போய் குளிச்சுட்டு துணியை மாத்து, எங்க அம்மா வர போறாங்க.
ஏங்க நான் என்ன லூசா? உங்க அம்மா வரட்டும்னு தான் இப்படியே உட்காந்துருக்கேன். இங்க பாருங்க, இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி, நீங்க எந்த ரியாக்ஷனும் இல்லாம அப்படியே இருங்க. இன்னைக்கு நம்ம வேலைய ஆரம்பிச்சிடணும்.
அடிப்பாவி, என்னடி பண்ண போற? முதல்ல சொல்லிரு.
ஏங்க நான் என்ன சொன்னாலும் நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி மண்டையாட்டுங்க, வேற ஒன்றும் கிடையாது. இல்ல எதையுமே கண்டுக்காத மாதிரி இருங்க. இல்ல நீங்க இப்ப சட்டி எந்திரிச்சு வெளியே போயிருங்க. இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம். இதுதான் உங்க அம்மாக்கு நான் கொடுக்க போற மொத அடி.
அடி பாவி, அவங்க பாவம்டி.
இந்த பாவம் புண்ணியமெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்க மத்தவங்கள அப்படி நினைக்கணும்ல. நேத்து எங்க அக்காவை எப்படி எல்லாம் பேசினாங்க பாத்தீங்க தானே? உங்க அம்மா மாறணுமா வேண்டாமா?
ஆமா மாறணும் தான்.
அப்ப கம்முன்னு இருங்க. இங்க பாருங்க, இந்த பாவம் புண்ணியம் பார்த்துட்டு இருந்தா காரியத்துக்கு ஆகாது. ஆடுற மாட்டை ஆடித்தான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடித்தான் கறக்கணும். இன்னைக்கு என் வைத்தியத்தை ஆரம்பிக்கிறேன். நேத்து நைட்டே புனிதாக்காக்கு ஃபோன் பண்ணி வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டேன்.
அடிப்பாவி, எல்லாத்துக்கும் சேர்த்து வீட்டு வச்சிட்டியா?
என்ன என்னைக்கு அது உங்க அம்மா கையில காஃபி குடிச்சிருக்கீங்களா சொல்லுங்க?
இல்ல, குடிக்கணும்னு ஆசைதான். ஆனா எங்க அம்மா கிச்சன் பக்கம் போனதே கிடையாது.
ஆனா நாங்க எல்லாரும் எப்பவும் எங்க அம்மா கையில தான் காஃபி குடிப்போம். அதுக்கும் ஒரு குடுப்பனை வேணும்ல. இனி உங்களுக்கு அந்த குடுப்பனைய நான் உண்டு பண்ணி தரேன். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
சரி சரி, ஆரம்பி ஆரம்பி.
என்னம்மா ருக்கு, எழுப்பிட்டியா? இன்னும் வெளியவே வரல, இங்கேயே உட்கார்ந்துருக்க?
அம்மா எங்கேயாவது வெளியே போறீங்களா?
ஆமாடா, அப்பா கூட ஒரு மேரேஜுக்கு போயிட்டு இருக்கேன். ஆமா ருக்கு என்ன இங்கேயே உட்கார்ந்துருக்கா? ஏன் கொஞ்சமாது உங்களுக்கு விவஸ்தை இருக்கா? புருஷன் பொண்டாட்டி இருக்கிற ரூம்ல தட்டிட்டு வரணும்னு தெரியாது, நீங்க பிசாட்டி உள்ள வந்திருக்கீங்க.
என்ன ருக்கு அம்மா கிட்ட இப்படி பேசுற?
ஏங்க உங்களுக்கு பிடிக்கலனா எந்திரிச்சு வெளியே போங்க. நான் ஏன் இப்படி பேசுறேன்னு அவங்களுக்கும் புரியும். ஏங்க இது எங்க மாமியா மருமக பிரச்சனை, நீங்க கிளம்புங்க. அதுவும் இல்லாம நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் புதுசா கல்யாணம் முடிஞ்சவங்க, அப்படி இப்படி இருந்தா பாக்குற அவங்களுக்கு தானே சங்கோஜமா இருக்கும். அதனால சொன்னேன், நீங்க கிளம்புங்க.
சரிம்மா, நான் ஒன்னும் பேசல. உன் பாடு உன் மாமியார் பாடு.
என்னத்த அப்படி பாக்குறீங்க? நான் சொன்னது சரிதானே? ஆ சரிதாம்மா, நான் தான் அவசரத்துல படக்குன்னு உள்ள வந்துட்டேன். சாரிம்மா. பரவாயில்லத்த, நீங்க பார்க்க கூடாத பார்த்துருந்தா உங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிருக்குல்ல, அதனால சொன்னேன். ஆமாத்த, ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? எங்கேயோ போறேன்னு சொன்னீங்களே, எங்கிட்ட போறீங்க? நீங்க போயிட்டா சாப்பாடு யார் பண்ணுவா? இன்னைக்கு வேற புனிதாக்கா வரலன்னு சொல்லி போன் பண்ணாங்க, உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்ன ருக்கு, என்ன சொல்ற? சாப்பாடு யார் பண்ணுவானா? நீயும் உன் அக்காவும் சேர்ந்து செய்யுங்க. இங்க பாரு, எனக்கு கிச்சன் பக்கம் போயிலாம் பழக்கம் கிடையாது. அதுவும் இல்லாம என்னால குக்கிங்லாம் பண்ண முடியாது. நான் எம்பிட்டு நேரம் நின்னுட்டே செய்யறது? நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்களே, இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னத்த நீங்க உலகமே புரியாம இருக்கீங்க? நான் புது மருமவ, இன்னும் எனக்கு அந்த கிச்சனுக்குள்ள போய் பழக்கமே இல்லை. நேத்து தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு போய் நான் சமையல் பண்ணேன்னா யாரு ஏதாவது வந்தாங்க கெஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் எங்க அம்மா கூட இந்த ரேவதி அக்கா எங்க வீட்டு பக்கம் இருக்கேன், அவங்களே வந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? இம்புட்டு பெரிய பணக்கார வீட்டுல வாக்கப்பட்டு வந்து கடைசியில சோறு பொங்கதுக்கு தான் வந்தியாக்கும், உன் மாமியா உன்னை இப்படியா வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. கேட்பாங்களா இல்லையா சொல்லுங்க அத்தை. ஆமாமா, நீ புது மருமவ, கேட்கத்தான் செய்வாங்க. கேட்பாங்கல்ல, வந்த முத நாளே உங்களுக்கு இந்த அசிங்கம் தேவையாத்த? அதெல்லாம் என்னால வாங்கி கொடுக்க முடியாது. பத்தாதுக்கு எங்க அக்காவை சமையல் செய்ய சொல்லலாம் தான். ஆனா எங்க வீட்டுல பூரா அவ தான் சமையல் பண்ணுவா. அவ கையால சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு வெறுத்து போச்சுத்த. அதுவும் இல்லாம இப்ப மாசமா வேற இருக்கா. அவளை வேலை செய்ய சொன்னா அத்தானுக்கு கோபம் வருமா வராதா சொல்லுங்க அத்தை, நீங்களே சொல்லுங்க. கோபம் வரும்ல? ஆமாமா. அப்ப பெரியவளை சமையல் பண்ண சொல்லட்டா? போங்கத்த, அது சரியான ஒட்டிலி குச்சி. அதை போய் செய்ய சொன்னீங்கன்னா எதையாவது சொதப்பி வச்சிரும். அதுவும் இல்லாம அக்கா கறி சமையல் பண்ணா எலிசபெத்து சும்மையா விடுவா, என்னத்தையாவது சொதப்பிடுவா. உங்க கையால சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைத்த. ப்ளீஸ் த, ஒரு சாம்பார், ஒரு அவியல், ஒரு பச்சடி, அப்புறம் ஒரு பாயாசம், அப்பளம், இது மட்டும் செய்யுங்க போதும். நைட்டுக்கு ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ளீஸ் த. எனக்கு வெஜிடேரியன் அவ்வளவா செய்ய வராதம்மா. ஐயோ அத்தை, நீங்க வாங்க, நான் சமையல் கட்டில சேர் போட்டு உட்காந்துருக்கேன். நீங்க செய்ய செய்ய நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். அதுவும் இல்லாம இப்ப யூடியூப்ல நிறைய வர ஆரம்பிச்சிட்டு சமையல், அதை பாத்தீங்கனாலே ஈஸியா நீங்க செஞ்சிடலாம். உங்க கையால சாப்பிடணும்னு ஆசையா இருக்குத. இந்த செல்ல மருமக ஆசையை கூட நீங்க நிறைவேற்ற மாட்டீங்களா? ஒண்ணு பண்ணட்டாமா, நான் உடனே என் சாப்பாடு ஆர்டர் போட்டுறேன். மத்தியானம் டான்னு வந்துரும். அப்போ எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்ல. போங்கத்த, நீங்க என்ன லூசா? கடைக்காரன் நம்ம வீட்டுல செய்யற மாதிரி பார்த்து பார்த்து செய்வானா? அதுவும் இல்லாம கடையில சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது, வயிறு வலிக்கும். ப்ளீஸ் த, இன்னைக்கு ஒரு நாளும் நீங்க சமையல் பண்ணுங்க. நான் சொன்னா கேட்பீங்களா மாட்டீங்களா? எனக்காக செய்ய மாட்டீங்களா? அப்ப கல்யாண வீட்டுக்கு? ஐயோ அத்தை, நீங்க மாமா கூட போனாதான் செல்லுமா என்ன? மாமா கூட ஜேம்ஸ் அனுப்பி விட்டுறேன், அவர் போயிட்டு வரட்டும். சரியா? சரிம்மா. சரித்த, நீங்க போங்க, நான் குளிச்சுட்டு கிச்சனுக்கு வரேன். சரியா? நீங்க போய் முதல்ல சாதத்துக்கு அரிசியை ஊற போடுங்க, அப்புறம் பருப்பை குக்கர்ல வேக வைங்க. நான் அஞ்சு நிமிஷத்துல, இல்ல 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 பத்து நிமிஷத்துல அங்க வரேன். சரியாத்த? சரிம்மா.
போங்க மாமியாரே போங்க. இன்னைக்கு உங்க கையால எனக்கு மட்டும் இல்ல, உங்க பிள்ளைங்களுக்கும் உங்க புருஷனுக்கும் சேர்த்து வாழ்க்கையிலே மொத முறையா சமையல் பண்ண போறீங்க. பண்ணுங்க பண்ணுங்க.
என்ன போலாமா?
ஆ போலாம் போலாம். என்னமோ தெரியல, பசிக்கிற மாதிரியே இருக்கு.
அப்ப இரு, நான் உனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன். சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்புவோம்.
வேண்டாங்க, அப்புறமா போனா கூட்டமாயிரும் பிறகு ஹாஸ்பிட்டலில் காத்து கிடக்கணும்னாலே எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு.
அடியே, ஹாஸ்பிட்டல்னா கூட்டமா தானே இருக்கும். என்னமோ புதுசா போற மாதிரி சொல்லிட்டு இருக்க.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் பிள்ளை நல்லா தான் இருக்குன்னு சொன்னால் கேட்குறீங்களா? அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகணும் போகணும்னு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க. எனக்கு வெளியே கிளம்பவே பிடிக்கல.
அப்போ போயிட்டு வர வழியில உங்க அம்மா வீட்டுக்கு போவோமா?
அப்ப சரி, ஏங்க இருங்க, நான் போய் ருக்குவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்ன இப்பவே தங்கச்சியை போய் பார்க்கணுமாக்கும்?
பின்ன நைட்டு கூட்டமாக இருந்துச்சுன்னு நான் அவட்ட சொல்லாமல் வந்துட்டேன். அவ வேற என்னை தேட மாட்டாளா? இப்போ போய் பார்த்துட்டு என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்ன பண்ணுவானு பார்க்க போறியா? ஏய், புருஷன் பொண்டாட்டி உட்காந்து கொஞ்சிக்கிட்டு இருக்க போறாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ம் சும்மா இருங்க. ம் நான் போய் என் தங்கச்சி பார்த்துட்டு வரேன். அக்கா அக்கா.
அடியே, உன் தங்கச்சிக்கு ஆயுசு நூறு தான். நீ கூப்பிட்ட உடனே வந்துட்டா. நீ பேசிட்டு இரு, நான் எங்க அப்பா கூப்பிட்டாரு என்னன்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
அதானே, அக்காவும் தங்கச்சியும் பேசணும்னா போதுமே.
ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ம் நீங்கள் சீக்கிரமாக வாங்க.
சரிடி.
உள்ள வா ருக்கு. என்ன ருக்கு, என்ன சொல்லு, ஒரே முகமெல்லாம் மலர்ச்சியா இருக்க? ஐயோ அக்கா, உனக்கு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு அத்தை சமையல் தான். அத்தை சமையல் செஞ்சுதான் நாம எல்லாரும் சாப்பிட போறோம். காலையிலே அத்தை ரூமுக்கு வந்தாங்க தெரியுமா? நான் தான் நீங்க போய் சமையல் பண்ணுங்க, கல்யாண வீட்டுக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், என் புருஷனையும் மாமாவையும் அனுப்பி விடுறேன் அப்படி இப்படின்னு சொன்னேன். அத்தை நான் வேணா வெளியில ஆர்டர் போடுறேன், இல்லைனா மகா பொங்குவா அப்படி இப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? என் அக்கா கையால சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு, உங்க கையால சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, கடையில எல்லாம் நல்லா இருக்காது, நீங்க போய் சாம்பார் பொரியல் அவியல் பாயாசம்னு செய்யுங்கன்னு சொன்னேன். அத்தை கிச்சனுக்கு போயிருக்காங்க. இப்போ நானும் அங்கதான் போயிட்டு இருக்கேன். வரியாக்கா? என்னட்டி பேசுற? அத்தைய பொங்க வச்சுட்டு நாமளா உட்கார்ந்து சாப்பிடணுமா? அறிவு இருக்கு அவனுக்கு கொஞ்சமாவது? ஏன்டி இப்படி எல்லாம் பண்ற? இங்க பாரு, நான் எது செஞ்சாலும் சரியா தான் செய்வேன். நாம எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பமா இருக்கணுமா வேண்டாமா? இருக்கணும். அதுக்காக அத்தைய போய் சோறு பொங்க சொல்லுவியா? ஏன் நம்ம வீட்ல அம்மா தானே பொங்குறாங்க. ஏக்கா அத்தை ஒரு நாள் பொங்கட்டும், அப்பதான் சமையல்னா என்னன்னு தெரியும். மாமாக்கு அவங்க கையால பொங்கி போடணும். மாமாக்கு சாப்பிடணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா?
அதுக்காக எத்தனை வேலைக்காரங்க இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு அத்தையை போய் செய்ய சொன்னா என்ன டீ? நான் போய் பொங்குறேன். வாய மூடு, அப்படியே குத்தி போடுவோம் பாத்துக்க. நீ ரூமை விட்டு வெளியே வரக்கூடாது. ஆமா எங்க போற? அதை கேட்க மறந்துட்டேனே. ஆ ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் போறேன் டி. செக்கப்புக்கு தானே போற, அப்ப நீ கிளம்பு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இது சரியில்லை ருக்கு, அத்தை பாவம். இங்க பாரு, இந்த பாவ புண்ணியம்லாம் பாத்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, வேலைக்கு ஆகாது. அவங்கள மாத்துறதுக்கு இதுதான் ஒரே வழி. நீ எதையாவது பண்ணி சொதப்பாம இருந்தா போதும். வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இரு. இன்னைக்கு அத்தை கையால மாமாக்கு பரிமாறணும், மாமா ருசியா சாப்பிடணும். அதுதான் என் பிளான். நாளைக்கு வேற மாதிரி பிளான் வச்சிருக்கேன், பேசாம வேலைய போய் பாரு. ஏண்டி இப்படி ரவுடியாட்டம் இருக்க? நீ சொன்னா கேட்க மாட்டேன். என்னமோ பண்ணு போ. ஆனா அத்தை வரட்டும், நான் கண்டிப்பா சொல்லி கொடுப்பேன். சொல்லு சொல்லு. இங்க பாரு, இந்த குடும்பத்துல எல்லாரும் ஒரே குடும்பமா ஒத்துமையா இருக்கணும்னா இதை விட்டா வேற வழியே இல்லை. நீ கம்முன்னு கடை, நான் போய் பாக்குறேன். ஆனாலும் எனக்கு மனசு கேட்கல ருக்கு. உனக்கு மனசு கேட்காட்டி ரூம்குள்ளே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். வரட்டா? ஏன்டா இந்த ருக்கு இப்படியெல்லாம் பண்றாளோ? ஆனாலும் அத்தை பாவம். அந்த மகவை இங்கிருந்து அனுப்புறதுக்கு இவளை கூட்டிட்டு வந்தா இவ என்னன்னா முத நாளே என்னைய சோற பொங்கு கரிய வையின்னு வேலையை ஏவிட்டாளே. நிஜமாவே இவ நம்ம கையால சாப்பிடணும்னு ஆசைப்படுறாளா, இல்ல நம்மள பழி வாங்குறாளா? என்னன்னு ஒண்ணும் புரிய மாட்டேக்கே. வெஜிடேரியன் தான். உங்க அம்மா வெங்கல? ஐயோ ஆச்சி, எனக்கே பசி தாங்க முடியல. எங்க அம்மா எங்க அப்பா கிட்ட ஏதோ பேசிட்டு இருந்துச்சு. சரி சரி, எல்லாத்தையும் சீக்கிரமா எடுத்துட்டு வா, தாத்தா வேற வெயிட் பண்றாங்க. நானும் டேபிளுக்கு போறேன். ருக்கு சித்தி வேற அங்கதான் நிக்குது, வா. ச்சே, இந்த வீட்ல என்ன நடக்குன்னு தெரியலையே.
என்னம்மா வந்த உடனே நீ பொங்குவன்னு பார்த்தா எங்க அம்மாவையே பொங்க வச்சிட்டியே.
ஐயோ அத்தான், ஏன் கையால நீங்க எப்பனாலும் சாப்பிடலாம். ஆனா அத்தை கையால மாமா சாப்பிடணும்ல, அதான் இந்த ஏற்பாடு. என்ன மாமா அப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு எல்லாமே அத்தை கையால பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க. சாம்பார், அவியல், பச்சடி, அப்பளம், நிறைய வெரைட்டி எல்லாம் உங்களுக்காக நினைச்சுக்கோங்க. அத்தை இப்ப பாயாசத்தோட வருவாங்க.
அப்படி போடு. என் பெரிய மருமவ வந்தா என் மனசெல்லாம் நிறைஞ்சு போச்சு. இப்ப சின்ன மருமக வந்தா என் வயிறெல்லாம் நிறைய போகுது.
இனி தினம் தினம் உங்களுக்கு சாப்பாடு அத்தை கையால தான், கவலைப்படாதீங்க. நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிடலாம்.
அடியே, ஃபாஸ்ட் ட்ரெயினா தண்டவாளத்துல ஓடாத, அப்புறம் முட்டிக்க போகுது. கொஞ்சம் ஸ்லோவா ட்ரை பண்ணு.
ஏ அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க சாப்பிட ஆரம்பிங்க. அத்தை தட்டு எடுத்துட்டு வாங்க.
எஸ்தர், நீயும் உட்காரு, சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஐயோ என்ன மாமா நீங்க நீங்க வேற. அத்தை அப்படியெல்லாம் உட்காந்து சாப்பிட மாட்டாங்க. அதப்படி ஆம்பளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி பொம்பளை சாப்பிட முடியும்? அத்தைக்கு எல்லாம் தெரியும். அதான் அத்தை இப்படி நிக்கிறாங்க. அதுவும் இல்லாம நீங்க சாப்பிட்ட தட்டுல சாப்பிடணும் தான் அத்தை காத்திருக்காங்க தெரியுமா? நீங்க வேற எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. அத்தை நீங்க பரிமாறுங்க, மாமா சாப்பிட்டு முடிச்ச பிறகு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். அதுக்குள்ளேயும் எப்படியும் ஜானத்தானும் மகாவும் வந்துருவா. அப்புறம் நம்ம பெரிய அக்காவும் வருவாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒன்னா உட்காந்து சாப்பிடுவோம். நீங்க சாப்பிடுங்க மாமா.
இல்லம்மா, உனக்கு புரியல. நானும் அத்தையும் சேர்ந்து உட்கார்ந்து தான் சாப்பிட்டு இருக்கோம். அதெல்லாம் எங்க வீட்டுல கிடையாது. புருஷன் சாப்பிட்ட பிறகு பொண்டாட்டி சாப்பிடணுங்கிறதெல்லாம் நாங்க அப்படியெல்லாம் பார்க்க மாட்டோம்.
போங்க மாமா, நீங்க பார்க்க மாட்டீங்க. ஆனா அத்தை இப்ப அப்படித்தான் பாக்குறாங்க தெரியுமா? நாங்களாம் அப்படித்தான். நாங்களானா எங்க அம்மாலாம் அப்படித்தான். பச்சை தண்ணி கூட குடிக்காது தெரியுமா? எங்க அப்பா சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிடும். வெளியே போயிட்டு வர்றவரு பசியில வருவாரு. அவர் சாப்பிட்ட பிறகுதான் நாம சாப்பிடணும். நம்ம குடும்பத்துக்காக அவர் உழைச்சி உழைச்சி கொட்டுறாரு. அவர் சாப்பிடாம நம்ம மட்டும் எப்படி சாப்பிடுறதுன்னு எங்க அம்மா சொல்லும் தெரியுமா? எங்க அப்பா ஊர் வழி போனாலும் எங்க அப்பா அங்க இருந்து ஃபோன் பண்ணுவாரு, நான் சாப்பிட்டுட்டேன்டி நீ சாப்பிடு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் எங்க அம்மா தட்டிலே கை வைக்கும் தெரியுமா? என்னத்த நீங்க எதுவும் சொல்லாம இப்படி கல்லு மாதிரி நிக்கிறீங்க? நீங்க பதில் சொன்னாதானே மாமாக்கு மனசு ஆறும்.
ஐயோ ருக்கு, நீ சும்மா இருக்கியா? எங்க அம்மா பசியில இருப்பாங்க. நாங்களாம் அப்படி பாக்குறது இல்ல. எங்க அம்மாக்கு எப்ப பசிக்குதோ அப்ப அவங்க சாப்பிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நாளும் நாங்க சாப்பிடுவோம். அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஏம்மா உட்காருங்கம்மா.
போதும், வாயை மூடிட்டு சாப்பிடுங்க. அத்தை அத்தை எதுவும் சொல்லாம போறீங்க? ஆ மறந்துட்டேனே. ஓ குளிக்க போறீங்களா? சரி சரி, சமையல் பண்ணீங்களா? இம்பட்டு நேரம் குளிச்சுட்டு வாங்க. அதுக்குள்ளேயும் மாமா சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. நாம சேர்ந்து சாப்பிடுவோம் அத்தை. நீங்க என்ன பாக்குறீங்க? சாப்பிடுங்க. ஆனாலும் உனக்கு ரொம்ப ஓவர்தான் ருக்கு சித்தி. இதுக்கெல்லாம் சேர்த்து ஆச்சி நல்லா கொடுக்கும், அப்ப வாங்குவேன். அங்கறப்ப பாத்துக்கலாம், இப்ப சாப்பிடுங்க.
அடிப்பாவி, எங்க அம்மாவே இந்த வாங்க வாங்குறியே, கோபத்துல போயிட்டாங்க. உன்னால இன்னைக்கு சாப்பிடுவாங்களோ இல்லையோ.
ஏ அதெல்லாம் சாப்பிடுவாங்க, சாப்பிடாம எங்க போறாங்க? இங்க பாருங்க, வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு சாப்பிடுங்க. நான் சொல்றது தான் எல்லாரும் கேட்கணும். கூடிய சீக்கிரம் அத்தை நம்ம எல்லாரு கூடயும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடணும். அதுக்காக தான் இந்த பிளான்.
ஏம்மா மருமவளே, நான் உன்னை என்னமோ நினைச்சேன். ஆனா நீ போட்ட போடுல ஏன் பொண்டாட்டியே அரண்டு போய் போயிட்டானா ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனாலும் ஒரு பக்கம் சாப்பிடாம போயிட்டாளேன்னு என்னமோ மாதிரி இருக்கு.
எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் மாமா, நீங்க வருத்தப்படாதீங்க. அத்தை கூடிய சீக்கிரம் மாறுவாங்க.
அப்படி எங்க அம்மா மட்டும் மாறிட்டாங்கன்னா இந்த வீட்டு வாசல்லே உனக்கு ஒரு சிலை செஞ்சு வச்சிருந்தேன்.
அடிக்க அடிக்க அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்க அம்மா கூடிய சீக்கிரம் மாறுவாங்க. முதல்ல சாப்பிட்டுட்டு வாங்க எல்லாரும்.
சரி ருக்கு, நீ போய் அண்ணிய வர சொல்லு, நாங்க சாப்பிடுறோம்.
சரிங்க.